வணக்கம். இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா பத்மாசினி அம்மையார் அவங்க கதையை பார்க்க போகிறோம். இவங்க யாருன்னே நிறைய பேருக்கு தெரியாதான். சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்ட முதல் பெண்மணி அப்படின்னா நம்ம பத்மாசினி அம்மையார் அவங்கள சொல்லலாம். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து மானாமதுரையில் பிறந்திருக்காங்க. மானாமதுரையில் இவங்க பிறந்திருக்காங்க. மானாமதுரையில் சோழவந்தானில் வந்து இவங்க பிறந்திருக்காங்க. சோழவந்தானில் பிறந்திருக்கும் போது இவங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்த ஊர் வந்து மதுரை. எல்லாமே பக்கம் பக்கம் தான். இவங்க கணவர் பேர் வந்து சீனிவாச ராவ், சீனிவாச வரதன். இவங்க கணவர் பேர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பின்னாடி உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. சீனிவாச வரதன் அப்படிங்கிறது வந்து இவங்களோட கணவர் பேர். இவங்க கணவரும் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தான். இவங்க கணவரும் பாரதியாரும் ரொம்ப ஃப்ரெண்டு. பாரதியார் நம்ம படிச்சிருக்கோம்னா கதையில் எப்படி ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னால், ஒரு தடவை வந்து பாரதியார் கதை எழுதிட்டே இருக்கும்போது வந்து பத்திரிகை நடத்துறதுக்கு காசு இல்லை. அப்போ இவருக்கு லெட்ரு போடுறாரு. யாருக்கு? சீனிவாச வரதனுக்கு லெட்ரு போடுறாரு. உங்கள் சொத்தையாவது விற்று எனக்கு காசு அனுப்பேன்னு சாதாரணமாக தான் ஒரு லெட்ரு போடுறாரு. உடனடியாக என்ன பண்ணிட்டாரு, சீனிவாச வரதன் தன்னோட சொத்தை விற்று காசு அனுப்புனாராம் பாரதிக்கு. அப்போ எவ்வளோ தூரம் இவங்க நட்பு இருந்திருக்கு. அப்போ அந்த காலத்தில் வந்து பாரதியார் பாடல்கள் இருக்குல்ல, அதெல்லாம் பாடக்கூடாது. அவர் வந்து சுதந்திரத்துக்காண்டி பாடல் இருப்பார், சுதந்திரம் அடையல நாடு, அந்த பாட்டுக்கெல்லாம் தடை இருந்துச்சு. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வீதி வீதியாக சென்று வீதி வீதியாக போவாங்களாம். இப்போ மார்கழி மாதம் பஜனை பண்ணுறாங்களா, அது மாதிரி பாரதியார் பாடல்களை வந்து சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு தெரு தெருவாக இப்படி பாடி அந்த பாடலை வந்து உலகமெங்கும் பெரிய அளவில் பிரபலப்படுத்தினது யார் அப்படின்னா நம்ம பத்மாசினி அம்மையார். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து சீனிவாச வரதனை வந்து கள்ளுக்கடை மறியல் போராட்டத்துக்காண்டி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணவங்க என்ன பண்ணாங்க, இவங்க வேகமாக போய் தன்னோட கணவருக்கு வந்து மாலை அணிவிச்சு திலகமிட்டு அனுப்பி வச்சுருக்காங்க சிறைச்சாலைக்கு. நீங்கள் வீரமான காரியத்துக்காண்டி நாட்டுக்காண்டி போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக வந்து இவங்களை அனுப்பி வச்சுருக்காங்க. அனுப்பி வச்சுட்டு இவங்க கணவர் வந்து சிறைக்கு சென்ற உடனே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலத்தில் வந்து கதர் ஆடைகளை வந்து அணியவே கூடாது, அதே மாதிரி அதை உற்பத்தி செய்யக்கூடாதுன்னு தடை இருந்திருக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கதர் ஆடையவே இவங்களே கையால் கதர் ஆடைகளை நூல் நெஞ்சு அதை விற்பனை செஞ்சு அதில் கிடைக்கிற பணத்தில் வந்து இவங்க சாப்பிட்ருக்காங்க. தன்னோட கணவர் மேலே இவர் ரொம்ப அன்பு வச்சுருந்தாங்களாம். ஒரே ஒரு நேரம் தான் சாப்பிடுவாங்களாம். அந்த அதுவுமே இவங்க உழைச்சி கதராடைகளை நெஞ்சு இவங்க உழைச்சி அந்த ஒரே ஒரு தடவை தான் அவங்க சாப்பிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த கதராடையை வந்து ப தயாரிக்கவே கூடாதுங்கும் போது இவங்களே சொந்தமாக அதையும் மீறி தயாரிச்சிருக்காங்க. அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து வந்து ஒரு போராட்டம் நடந்து நடத்தியிருக்காங்க இவங்க வந்து. அப்போ வந்து இவங்களுக்கு மூணு மாதம் குழந்தை உண்டாயிருக்காங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆங்கிலேயரில் உள்ள இன்ஸ்பெக்டர் போலீஸாக இருப்பாங்கல்ல, இராணுவ அதிகாரிகள், அவங்கெல்லாம் வந்து நம்ம நாட்டுக்காரங்களே வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கீழே வந்து வேலை பார்த்துருக்காங்க. அப்போ இவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, நான் நீங்கள் வந்து சுக உங்கள் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு சுதந்திரத்துக்காண்டி போராட கீழே இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சொன்ன ஒரே வார்த்தைக்காண்டி என்ன பண்ணியிருக்காங்க, ஆங்கிலேயர்கள் ஆறு மாதம் ஜெயிலில் வச்சுருக்காங்க இவங்களை. ஆறு மாதம் ஜெயிலில் இருக்கும்போது இவங்க மூணு மாதம் வயிற்றுல குழந்தை இருந்திருக்கு. அப்போ குழந்தை இருக்கும்போது த- சரியான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காம அந்த குழந்தை இறந்து போச்சு. என்னாச்சு, கருவிலே கலைஞ்சு போச்சு. எங்கே, ஜெயிலில் வச்சு. அப்போ நம்ம நாட்டுக்காண்டி சுதந்திரம் கிடைக்கணும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அவங்க. அது இதையும் மீறியுமே சரி ஐயோ நம்மளுக்கு ஒரு பிள்ளை இறந்துட்டே, இனிமே வந்து நம்ம சுதந்திரத்துக்கு போராடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க தளர்ந்துடல. அடுத்த நாளே ஒரு போராட்டம் பண்ணாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு எட்டு மாதம் கருவுற்று இருந்தாங்க. அப்போ வந்து நாற்பது மைல் தூரம் தாண்டி வந்து காந்தி கூட நடந்தே போயிருக்காங்க. அப்பவும் அவங்க குழந்தைக்கு பாதிக்கப்பட்டு ஒரு முறை இருமுறை இல்லை மூணு தடவை கருவுற்று குழந்தைய பறி கொடுத்துருக்காங்க. யாருக்காண்டி? நம்ம நாட்டுக்காண்டி. நம்ம இன்னைக்கு சுதந்திரமா இருக்கணும்னா எத்தனையோ ஒரு தியாக பெண்மணிகளால தான் நம்ம இப்போ இன்னைக்கு சுதந்திரமா இருக்கோம். அதே மாதிரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து சகோதரிகள் சங்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. சகோதரிகள் சங்கம் எதுக்காண்டி ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த சுதந்திரத்தை பத்தி எல்லாரும் பேசுவாங்களாம். அப்புறம் சுதந்திரத்துக்காண்டி அப்புறம் வேலை செய்யறது வைக்கிறது எல்லாரும் கூடி பெண்களுக்குன்னு ஒரு அமைப்புன்னு சொல்லி எப்பவுமே வச்சிருக்காங்க. ஆயிரத்தி நல்லா ஞாபகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து இவங்களே ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வெற்றியாகவும் இவங்க இது பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து நீல் சிலை அகற்றுதல்னு ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அந்த வெள்ளையன்கோட சிலை வந்து இருக்கு, ம- எங்க சென்னையில மவுண்ட் ரோட்ல இருந்திருக்கு. அப்ப அந்த சிலையை வந்து அகற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்போ சென்னைக்கு போராட்டம் பண்ண வரும்போது என்னன்னா, மதுரையிலேருந்து வர்றவங்களுக்கு பண உதவி செய்யணும்ல, அப்போ வந்து காசு இருக்காதுல்ல. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தன்னோட நகைகள்லாம் அடமானம் வச்சு அவங்கள அனுப்பி வச்சிருக்காங்க. தன்னோட நகைகளை அடமானம் வச்சு அவங்கள வந்து நீல் சிலை போராட்டத்துக்கு அனுப்பி வச்சு இவங்களும் அதில் ஒருத்தங்களா கலந்துக்கிட்டாங்க. இந்த நீல் சிலை போராட்டத்துக்கு தலைமை தாங்கினது யாருன்னா, நம்ம நெல்லை மாவட்டத்தில் உள்ளவங்க. நம்ம இப்போ நெல்லை மாவட்டத்தில் தானே இருக்கோம். சோமலா சோமநாயச்சலு அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து இ- இதுக்கு தலைமை தாங்கியிருக்காரு. அப்புறம் சுப்பிரமணிய சிவா, இப்படி நிறைய பெரிய பெரிய தலைவர்கள். அப்போ இதில் வந்து நம்ம நெல்லை மாவட்டம் வந்து இதில் ஒரு பெருமை அடைஞ்சிருக்கு. அதில் வந்து போராட்ட தலைமை தாங்கினது நம்ம மாவட்டத்தில் உள்ளவங்க அப்படின்னு நம்ம பெருமைப்படுத்திக்கிறோம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் வந்து காந்தியடிகள் என்ன சொல்லியிருக்காங்க, பெண்கள்லாம் படிக்கணும். அப்போ வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து பெண்களுக்கு வந்து கல்வியே நல்லபடியாக கிடைக்கல. அப்போ நீங்கள் நல்லா படிச்சிருக்கிறதுனால தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்காண்டி ஒரு பள்ளி ஆரம்பின்னு காந்தி சொல்லியிருக்காரு. அப்போ அதையும் ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் ஒரு பள்ளி ஆரம்பித்து அதையும் நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆசிரமம், பாரத ஆசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரமம் வந்து அஹ், இவர் கணவரே ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்சு அவர் சிறை சென்ற போனாலும் அந்த ஆசிரமத்தை இன்னும் மேற்கொண்டு நடத்துறதுக்காண்டி என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களோட சொத்து, இவங்க வந்து இவங்க ஊர்ல கிடந்த கிராமத்துல கிடந்த சொத்துல பத்து ஏக்கர் நிலத்தை வித்துட்டாங்க.
நிலத்தை விற்று நம்ம ஆசிரமத்துக்காண்டி செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க எவ்வளோ எவ்வளோ தியாகங்கள் பண்ணியிருக்காங்க. மூணு குழந்தை இழந்திருக்காங்க. நம்மளோட சொத்து சுகம் நகை நட்டு எல்லாமே நம்ம நாடு நாடுன்னு நாட்டுக்காண்டி இவங்க உடம்பை பற்றி பேணவே இல்லையாம். ஃபுல்லாக சுதந்திரம் பெறணும் சுதந்திரம் பெறணும் முழு மூச்சாக இருந்தாங்க. என்ன பண்ணியிருக்காங்க? சுதந்திரத்துக்கு முன்னக்கூட்டியே செத்து போயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேயே இவங்க இறந்து போயிட்டாங்க. சுதந்திரத்தை வந்து பார்க்கவே இல்லை. அப்போ எ எப்படி எத்தனை பெண்கள் இதுக்காண்டி போராடி இருக்காங்க. அப்போ இவங்களெல்லாம் நம்ம வந்து என்னைக்குமே மறக்காம மரியாதைக்குரிய போற்றணும். வணக்கம்.